வணக்கம். சமூகத்தின் இன்றைய உலக செய்திகள். ஹமாஸிற்கு எதிராக அமெரிக்காவின் போலி நிலைப்பாடு. ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிரான அமெரிக்க நீதித்துறையின் குற்றவியல் குற்றச்சாட்டுகள் பெரும்பாலும் காட்சிக்காகவே உள்ளன என ஆஸ்திரேலிய ஆய்வாளரும் முன்னாள் பணிய கைதி பேச்சுவார்த்தையாளருமான கெர்ஷோன் பாஸ்கின் கூறியுள்ளார். மேலும் இது போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் சிறிதளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சின்வார் அல்லது வேறு எந்த ஹமாஸ் தலைவர்களை அமெரிக்காவிற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்வார்கள் என நம்பவில்லை எனவும் ஹெர்சோன் கூறியுள்ளார். இது உண்மையில் ஒரு பொது விளம்பர அறிக்கை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். எனினும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது தொடர்பான மனுக்கள் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலின் தலைவர்கள் இருவருக்கும் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இது ஒரு நிகழ்ச்சி நிரல் விளையாட்டு போலுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட போலியோ சொட்டு மருத்துவ முகாம். பாலஸ்தீன் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 41,000த்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். போர் காரணமாக காசாவில் மருத்துவ சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காசாவில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்த போரை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என ஐநா சபை, உலக சுகாதார அமைப்பு வலியுறுத்தின. இதற்கு இஸ்ரேல், ஹமாஸ் அமைப்பு ஒத்துக்கொண்டன. இதையடுத்து காசாவில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் காசாவின் வடக்கு பகுதியில் உள்ள காசா சிட்டி, தெற்கு பகுதியில் உள்ள ரபா நகர் இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் மத்திய காசா பகுதியில் போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. முகாம்கள் நடக்கும் பகுதியில் தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றாலும் மற்ற பகுதிகளில் நடத்தப்படும் தொடர் தாக்குதலால் முகாம்களின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பெற்றோர்கள் தவிர்ப்பிற்குள்ளாகி இருக்கின்றனர். இதுகுறித்து பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் மஜித் அபு ரமதான் கூறும்போது, போலியோ சொட்டு மருந்து முகாம் தொடர்ந்து நடத்த தாக்குதலை நிறுத்த இஸ்ரேலுக்கு சர்வதேச முகாம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்தியா புரூனே இடையிலான தூதரக உறவு ஏற்பட்டு 40 ஆண்டு தற்போது கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதையொட்டி அரசு முறை பயணமாக பிரதமர் மோடி நேற்று புரூனே நாட்டிற்கு விஜயம் செய்துள்ளார். புரூனே தலைநகர் பந்தர் செரி பெகவானுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மோடி தான் தங்கும் ஹோட்டலுக்கு சென்றார். அப்போது அங்கு காத்திருந்த இந்திய வம்சாவளியினர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிலையில் புரூனே மன்னர் ஹாஜி ஹசனல் போல்கியாவை பிரதமர் மோடி சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினர். புரூனே பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி இன்று மாலை சிங்கப்பூர் செல்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடமை தவறிய 30 அரசு அதிகாரிகளுக்கு மரண தண்டனை. வடகொரியாவில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் சுமார் 1000 பேர் உயிரிழந்த நிலையில் அதை தடுக்க தவறிய 30 அரசு அதிகாரிகளுக்கு அதிபர் கிம் ஜாங் உன் உத்தரவுப்படி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் 4100 வீடுகள், 7410 விவசாய நிலங்கள், அரசு கட்டிடங்கள், சாலைகள் மற்றும் ரயில்வே லைன்கள் என அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கின. இந்த பாதிப்புகளில் சிக்கி 1000 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. வடமேற்கு பகுதிகளில் உலாசின், உய்யி, உய்யி, ருதைர உள்ளிட்ட நகரங்களின் அதிக அழிவுகள் திகழ்ந்துள்ளன. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நேரில் சென்று பார்வையிட்ட கிம் ஜாங் உன் அவ்விடங்களை மீண்டும் கட்டியெழுப்ப பல மாதங்கள் ஆகும் என்று தெரிவித்தார். மேலும் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து மீட்கப்பட்ட 15,400 பேருக்கு தலைநகர் பியோங்யாங்கில் அரசாங்கம் தற்காலிக தங்குமிடம் வழங்கியுள்ளது. இந்த வெள்ள பாதிப்புகளை தடுக்க தவறிய அதிகாரிகளை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிபர் கிம் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அதிபரின் உத்தரவுப்படி கடந்த மாத இறுதியில் ஊழல் மற்றும் கடமை தவறிய அரசு அதிகாரிகளாக 30 பேர் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக தென்கொரியாவின் சோசன் டிவி உள்ளிட்ட ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வரும் நிலையில் வடகொரியா தரப்பில் எதுவும் கூறப்படவில்லை. முன்னதாக வடகொரியா வெள்ளத்தில் அதிக மக்கள் உயிரிழந்துள்ளதை மறுத்த அதிபர் கிம் ஜாங் உன் இவை வடகொரியாவின் சர்வதேச பிம்பத்தை சிதைக்க தென்கொரியா பரப்பும் வதந்திகள் என்று மறுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தீ வைக்கப்பட்ட ஒலிம்பிக் வீராங்கனை. உகண்டாவை சேர்ந்த ஒலிம்பிக் மரதன் ஓட்டப்பந்தய வீராங்கனையான ரெபேக்கா செப்டேகி மீது அவரது ஆண் நண்பர் தீ வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தற்போது படுகாயமடைந்த நிலையில் கென்யாவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெபேக்கா செப்டேகி பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் கலந்து கொண்டு நாடு திரும்பிய நிலையில் கென்யாவில் டிரான்சிஸ் நாசோயா பகுதிகளில் அவரது வீட்டில் ஓய்வில் இருந்துள்ளார். இந்த நிலையில் அவரது வீட்டில் வைத்து ரெபேக்காவுக்கும் அவரது ஆண் நண்பருக்கும் இடையில் வாக்குவாதம் எழுந்தபோது ரெபேக்கா மீது அவர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். இதனால் அவருக்கு 75% தீ காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.